இங்க பாருங்க, அந்த கதிரையெல்லாம் வந்து கழுவி கொண்டு இருக்காங்க.
ලොකු සමෘද්ධි ශාලාව වැඩිහිටි සමිතිය ග්‍රාම සේවක කොමිසම.
விட்டு அப்படியே போயிட்டாங்க.
120 வயசானவங்க இருக்காங்க இதுல.
இதுல இருக்காங்க.
இருந்திருக்காங்கன்னா ஒரு மாசம்.
பாருங்க, இந்தா லெட்டர் போடுறது அந்த இது மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு கட்டடம் மிஞ்சி இருக்குது. அது என்ன கட்டடம் அது? நாங்கள் இந்த இப்போ நிற்கிற இந்த இடத்தை பாருங்க. இந்த இடத்துல இருந்த ஒரு வீடுமே இல்லை. எப்படி சொல்கிறேன், இந்த இடத்துல இருந்த இந்த கிராமமே வந்து இல்லை. இங்கே பாருங்க, இந்த பள்ளத்தை பாருங்க, எந்த பெரிய பள்ளம் உண்டு கடவுளி. இங்கே பாருங்க, இந்த ரோட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ரோட் அங்கே இருக்குது, இந்த பள்ளம் அங்கே வரைக்கும் இருக்குண்டு. இந்த ரோட்டெல்லாம் பேத்து உள்ளுக்குள்ளே அந்த வாய்க்காலுக்குள்ளே கொண்டு வச்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த கிடக்குது தென்னை மரங்கள் எல்லாம் இப்போ வெட்டி போட்டிக்காங்க. நம்ம இந்த பக்கம் அப்படியே அது வரைக்கும் நடந்து போயிட்டு திரும்ப வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, சுற்றியே இவிடத்தை நின்று உங்களோட சும்மா ஒரு வியூண்டை காட்டுறேன். காட்டிட்டு இந்த பக்கமாக எல்லாம் அந்த அவங்க துப்புரப்படுத்தி கொண்டு இருக்காங்க அவங்களுடைய வீடுகள் அது எழுதுகள் எல்லாம் எல்லாத்தையும் வந்து காட்டுறேன் பாருங்களா. இங்க பாருங்க, அங்கே இருந்து அடிச்சு வந்துருக்குது. அந்த இடத்துல இருந்து அப்படி ஃபுல்லாகி வந்து எல்லாத்தையும் அப்படியே பேத்துட்டு பெரிய பாறைகள் பெரிய கல்லெல்லாம் வந்து கொண்டு இந்த பாருங்க, இந்த கிடக்கிற கல் எந்த பெரிய கல்லுண்டு இதெல்லாம் அப்படியே பேத்துட்டு கொண்டு வந்து அந்த பக்கம் இருந்த வீடு ஒன்றுமே இல்லை. இந்தா அந்த தெரு எல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் அங்கே இருந்து அப்படியே உங்களுக்கு வடிவம் எடுத்து காட்டி வா பாருங்க. ஏன்னா அந்த வழியாக வார எல்லாருமே வந்து இதை தம் வந்து பார்த்து கொண்டு இருக்காங்க. கடவுளி, இங்கே பாருங்க மனாஃப், என்னன்னு சொன்னால் இப்பயும் வந்து அந்த மண் சரிவு ஏற்பட்டு பாரிய ஒரு அனர்த்தம் வந்து இந்த இடத்துல இருந்து இடம்பெற்றிருக்குது. இப்பயும் சரியான மாதிரி சரமாரியாக வந்து மழை பெய்து கொண்டிருக்குது. எந்த நேரம் மழை பெய்து கொண்டிருக்குது. நாங்களும் இங்கே இருங்க, இந்த ஓரத்தில் நின்று கொண்டிருக்கோம். ஓரத்துக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அப்போ இந்த இடத்துல பாருங்க, திரும்ப அந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய மாதிரி இந்த மண் நோமலாக வந்து சரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த பக்கமாக இந்த கடைகள் வீடுகள்லாம் வந்து அந்த பக்கமாக இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் அந்த கீழே இருந்து எல்லாமே வந்து மண்ணெல்லாம் போயிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த ரோட் மட்டத்தில் இருந்து இந்த பக்கமாக அந்த நம்மளோட வந்த தம்பியார்கள் அந்த ஃப்ரண்ட் போடியனால் இந்த நிக்கானுகள். அப்போ அந்த ரோட் மட்டத்தில் இருந்து இங்கே பாருங்க, இந்த பள்ளத்தை எப்படி இருக்குண்டு. இது வந்து இந்த இடத்த வந்து சமதரையாக இருந்தது. அந்த தண்ணி வந்த வேகத்தில் இந்த இடத்த எல்லாத்தையும் வந்து அடிச்சு பேத்துட்டு அப்படியே போயிட்டு. இங்க பாருங்க, இந்த ஒரு பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று நிக்கி. இங்க பாருங்க, இந்த பெரிய ஒரு அரச மரம் ஒன்று நிக்கி. இந்த இடத்த இந்த அரச மரமும் அடுத்த மலைக்கு விழுந்துரும்.
அப்படியே போவோம். இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால் முதல் வந்து எப்படி இருக்கும் ஏன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அதாவது இங்கே இருந்த இந்த வழியெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த வாகனங்கள் வந்து இந்த வழியால் வந்து போய்கொண்டிருக்குது. அப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டியில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கல்லோயாவுக்கு பக்கத்துல வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய பாதிப்பு. இப்போ இதையும் தாண்டி இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம தம்பி வந்து ஜோ எங்களை வந்து அழைச்சிட்டு போறார். அண்ணா, நம்ம போக போகிற இடம் வந்து சரியான மாதிரி அட்டரிக்கும் நடந்து போகணும். அதையும் தாண்டி அந்த இடத்துல இருக்கிற மக்கள் யாருமே இல்லை, அப்படி ஒரு இதில் இருக்காங்கண்டு. ஏன்னா அந்த கிராமே வந்து அழிஞ்சிட்டான். இங்க பாருங்க, அந்த கதிரையெல்லாம் வந்து கழுவி கொண்டு இருக்காங்க.
වැඩිහිටි සමිතිය නේ?
என்ன?
அது வந்து அந்த වැඩිහිටි සමිතිය என்ன சொல்றது, இந்த வயோதிபர் சங்கம் இருக்கும், அதுல உள்ள சேர் தான் நாங்க எல்லாம்.
வயோதிபர் சங்கம் வந்து இந்த இடத்துல இருந்து ஏனே?
ஓ, மேல அந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எல்லாம் இருக்கு.
அது இருந்த இங்க எல்லாம் உடைஞ்சிட்டு. ஐயாவோட கொஞ்சம் கதைங்கள வாங்களேன். ஐயாட்ட கேளுங்க, இது என்ன இடம், எத்தனை குடும்பங்கள் இந்த இடத்துல இருந்துன்னு கேளுங்களேன் கொஞ்சம்.
මාමා මේ තැනට මොකද්ද මාමා මේ තැනට කියන්නේ?
ඒක කියන්නේ මෙතන කියන්නේ හල්ඔය.
හල්ඔය.
ඔව්. හල්ඔය මෙතන තිබුණා ලොකු සමෘද්ධි ශාලාව, වැඩිහිටි සමිතිය, ග්‍රාම සේවක කොමිෂන් එක, සුබසාධක සමිතිය සේරම කුඩු පට්ටම් වෙලා ගියා. ඒ ඇවිල්ලා තමයි දැන් පෝස්ට් ඔෆිස් එක මෙතන කඩයක් තිබ්බා. මෙතන කඩයක් තිබ්බා. සේරම තල්ලු වෙලා පල්ලෙහාට ගිහිල්ලා.
ඉන කඩයெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் கீழே போயிட்டான்.
කොහෙද?
අපි මං දිගන ආව මෙයාලා මේ YouTube channel එක කරන්නේ.
එහෙමද?
ඔව් මේ එතකොට ආව මෙතන මේ පවුල් කීයක් විතර තිබ්බද?
පවුල් හිටියා 30ක් විතර.
30ක් විතර.
ඔව් එක්කෙනෙක් මැරුණා.
30 குடும்பம்.
30 குடும்பம்.
එක්කෙනෙක් මැරුණා.
ஒருத்தர்
මැරුණා. අනිත් එක්කෙනා හොස්පිටල් එකේ එයාගේ අත නෑ. ගෙවල් බර ගානකට හානි වුණා ඉතින්.
ගෙවල් බර ගානකට හානි වුණා.
ඒක තමයි සිද්ධ වුණේ.
මේ ගල් ඔක්කොම උඩ තිබ්බ ඒවා නේ.
අර කන්ද උඩ මේ බලන්නකෝ මේ ගල වතුරට තල්ලු වෙලා ආවා කියලා හිතන්න පුළුවන්.
ඔව්.
என்ன சொல்றாங்க ஜோ?
அப்படின்னா இந்த கல்லு வந்து தண்ணியில தான் தள்ளுப்பட்டு வந்திருக்குது. இந்த வந்திருக்க கல்லு.
இந்த கல் எல்லாமே.
ஓ.
இதுல வந்து 30 குடும்பங்கள் இருந்து 30 குடும்பத்துல வந்து ஒரு ஆள் இறந்திருக்காங்க.
ஒரு ஆள் இருந்திருக்காங்க, இன்னொருத்தர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல். ஆனா 30 குடும்பத்துல வீடுமே இல்லை. கடவுளி. அதோட இங்க இருந்தா
வீடு තියෙනවා.
வீடு තියෙනවා.
වීඩි තියෙනවා. මේ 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 වීඩි දෙක තුන තමයි ගියේ. ගෙවල් පහක් විතර ගියා.
அஞ்சு வீடு மாதிரி போயிட்டு இருக்கான்.
අනිත් ඔක්කොම ඩැමේජ්.
අනිත් ඒවා ඔක්කොම ඩැමේජ්.
ඩැමේජ්, ඔව්.
මத்த வீடெல்லாம் உடைஞ்சு.
உடைஞ்சிருக்கு. அப்ப இதுல இருந்து அந்த அரச கட்டடங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் உடைஞ்சிட்டு. அந்த இது மட்டும் தான் இருக்குது. ஒரே ஒரு கட்டடம் மிஞ்சி இருக்குது. அது என்ன கட்டடம் அது?
මේක මේ තියෙන්නේ මොකද්ද මේ?
ඔෆිස් එක.
கிராம சேவகர்
கிராம உத்தியோகஸ்தர் ஆபீஸ் மட்டும்தான் இப்ப மிஞ்சி இருக்குது.
ඒක විතරයි ඉතුරු වුණේ. ඒකෙත් මොකුත් නෑ බඩු. ඉතින් ඉවරයි.
தம்பி குடைக்குள்ள வாங்க.
ஆ சரி சரி.
என்ன சொல்றாங்க?
அது உள்ளுக்குள்ள சாமான் எல்லாம் அவ்வளவுதான் உடஞ்சு எல்லாமே. சேரெல்லாம் அது உள்ளுக்குள்ள இருந்ததெல்லாம் தான் கழுவி.
නෑ නෑ, මේක ඔක්කොම වැඩිහිටි සමිතිය. වැඩිහිටි සමිතිය තිබුණා. ඒක බඩු තමයි අපි සමිතිය ගත්තේ. මේ හොදලා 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 මේ අයින් කරලා කොහෙ දැන් තැනක් හොයාගෙන මේක කරන්නේ.
ஓ දැනුත් මෙතන අපි පරිස්සමෙන් ඉන්න ඕනේ නේ දැන්.
ඔව් ඔව් ඔව්. දැන් මේ වැස්සෙන් පුළුවන් නේ ආයෙත් එන්නත් බැරි නෑ.
ஓ இப்போ இந்த மழைக்கு சொல்ல இல்லாது இப்போ இதெல்லாம் சரிஞ்சு வந்தாலும் வரும்.
ஓ அதான்.
ඔව්. ඔක්කොම යට වෙලා තියෙන්නේ. ඉතින් අපි දැන් මේ මිනිසුන්ගේ ආධාර උපකාර තමයි ඉල්ලන්නේ. මිනිස්සු කරදර කරන්නත් බෑනේ.
ඔව්.
මොනවා හරි සමිතිය වලින් කම්පැනි වලින් කරනවා නම් මේක ලොකු උදව්වක්. මේ ගමේ ඉන්න 120ක් මේ සමිතිය මාසෙකට සැරයක් එකතු වෙනවා. 120ක් වැඩිහිටියෝ ඉන්නවා.
වැඩිහිටියෝ. ඔව්. 120 வயசானவங்க இருக்காங்க இதுல.
இதுல இருக்காங்க.
இருந்திருக்காங்கன்னா ஒரு மாசத்துக்கு எல்லாம் ஒண்ணு கூடுவாங்கன்னா இந்த இடத்துக்கு 120 பேர்.
120 பேர். அப்ப அது அந்த பில்டிங்கே இல்ல.
அந்த பில்டிங் இல்ல.
බිල්ඩින් ඔක්කොම ඉවරයි. ඒකයි මේ සුබ සාධක සමිතිය තිබුණා. ග්‍රාම සේවක ඔෆිස් එක ආණ්ඩුවේ කොමිස් දෙක තුනක් තිබුණා. ඉතින් අපි ආණ්ඩුවට කියන්නේ අපිට මේ බිල්ඩින් එක හදාගන්න රජයෙන් දෙන්න කියලා කෑල්ලක්. මෙතන තියෙනවා සමුද්‍රි මේ එකක්. අක්කර 35ක් විතර කැලේ. පාර අයිනෙන් අපිට මේ බිල්ඩින් එක ගහගන්න දෙනවා නම් ඒක තමයි කරන ලොකුම උදව්ව. පුළුවන් නම් ඒ උදව්වත් කරන්න කියලා තමයි අපි ඉල්ලන්නේ.
சொல்றாரு இப்ப இந்த பில்டிங்க்கான இடம் எங்க சரி கிடைச்சாலும் நல்லா அப்படின்னு.
இப்போதைக்கு அவங்க 120 பேரும் இப்ப எங்க இருக்காங்களாம்?
ඉතින් ඒ 120ම දැන් පරිස්සමෙන් ඉන්නවනේ එයාලා ගෙවල් වල. அவங்க எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருக்காங்க. இப்ப இன்னைக்குல ஒரு 5 வீடு மாதிரி போயிட்டு இருக்குதான். மத்த வீடுகள்லாம் டேமேஜ் ஆகி இருக்குது. இவங்க அந்த மாசம் மாசம் 120 பேர் இந்த இடத்துல ஒண்ணா சேருவாங்களா? அந்த அவங்களோட அந்த வயசானவங்க எல்லாம் ஒரு சங்கம் ஒன்று
ஓ, சங்கம். இங்க பாருங்க, இந்த பில்டிங்குள்ள இருந்து அந்த சேதமடைஞ்சு எஞ்சி உள்ள கதிரைகளை வந்து கழுவி கொண்டிருக்காங்க. இவ்வளவு ஒரு சோகமான நிலை. அதுவும் அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணியில வந்து இந்த வயசான அந்த ஐயா அந்த அம்மாவங்க எல்லாம் வந்து கழுவி கொண்டு இருந்தாங்க. மழை வந்து அதிகமாக வந்து உரத்து பெய்ய எல்லாருமே வந்து போயிட்டாங்க. இங்க பாருங்க, எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சத்துக்குள்ள அந்த வாகனங்களும் போய் கொண்டிருக்கு. இங்க பாருங்க, இந்த பக்கமா அந்த போக்குவரத்து எப்படி ஒரு ஆபத்தா இருக்குன்னு நினைச்சாலே பயங்கரமா இருக்குது. மேலே ஏறி போறதும் ஒரு ஆபத்தான ஒரு இதுதான். இங்க பாருங்க எப்படி கிடக்குண்டப்பா. இந்த இடத்துல இந்த தென்னை மரங்கள் எல்லாம் சரி, இந்த கிடக்கிற தென்னை மரம், இந்த ஏரியாவே சரி. இந்த இடத்துல இருந்து அந்த அரச கட்டடத்துல ஒரே ஒரே ரூம் மட்டும்தான் மிஞ்சிருக்கு. அதுவும் கிராம உத்தியோகத்துல ஒரு ரூம். பாருங்க எப்படி இருக்குண்டு கடவுளி.
இந்த இடமெல்லாம் வந்து புதையிற மாதிரி இருக்குது. அப்போ நம்மளும் வந்து காலை வந்து வைக்க முடியாது எல்லா இடங்கள்லையும். இது வந்து இந்த ஏறி போகிறது வந்து நாங்கள் இப்போ ஏறி போகிறது ஸ்டெப்ஸ். அப்போ ஒரு பெரிய பில்டிங் இந்த இருக்கு பாருங்க. அந்த படிக்கட்டு எல்லாம் வந்து இது வந்து படிக்கட்டு. இப்போ மணல் இருக்குது. இது வந்து ஸ்டெப்ஸ். இது ஒரு பில்டிங். கொஞ்சம் பாருங்க எவ்வளோக்கு பேத்திருக்குண்டு. வா பாருங்க, இந்த பில்டிங்கில் பாதி துண்டெல்லாம் வந்து மேலே கிடக்கு, இந்த கிடக்கு. இது வந்து ஒரு துண்டு. இந்த இருக்கிறது ஸ்டெப்ஸ். இந்த இருக்கு பாருங்க, இந்த படி பாருங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் 2 மாடி கட்டடம் உண்டு. இந்த மாடி கட்டடமே வந்து ஃபுல்லாக சரி. இப்போ அரச கட்டடம் இருந்த வடிவா இப்போ இரவு நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றதால உயிர்கள் வந்து அதிகமாக வந்து பாதிப்புகள் இடம்பெறலை. கட்டடங்கள் எல்லாமே வந்து உடைஞ்சுது. அதாவது ஒரு உயிர் தான் போய்க்கு. அங்கால பக்கம் கொஞ்சம் தள்ளி இருந்த அந்த பக்கமாக இருந்த அந்த வீடுகள்லாம் வந்து ஒரு சில வீடுகள், அதாவது குறிப்பிட்ட 10 வீடு கிட்ட ஃபுல்லாக வந்து இல்லாமல் போயிருக்குது. அப்போ இதே நிலைமையில் இந்த இடத்துல வந்து மக்கள் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் ஒருத்தருமே மிஞ்சிருக்க மாட்டாங்க. சரி பாருங்க எப்படி இருக்குண்டு. மழை வர ஃபுல்லாக வந்து பெய்து கொண்டே இருக்குது, விடுற மாதிரி இல்லை. இதால் இறங்கி போவோம். சரி, இந்த இடத்துல அந்த அங்கேயே நம்ம வந்து பில்டிங் இருந்து இந்த இருக்குது. இந்த கிடக்கிறதெல்லாம் வந்து சீமந்த கட்டிடம். இங்க பாருங்க, இந்த கிடக்குது, இந்த அப்படியே துண்டு துண்டா கிடக்குது. அப்போ அங்கேருந்து அடிச்சு பேத்து தூக்கி எறிஞ்சிட்டாப்பா. சரி, ஓடுகள் பலகைகள் எல்லாமே வந்து சரி மொத்தமாக முடிஞ்சு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கு அப்பா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, பாக்ஸ் இருக்குது. பாக்ஸுக்குள்ளே ஸ்பீக்கர் இல்லை. அந்த ஸ்பீக்கர் இருந்த இடத்த வந்து பூ இருக்குது.
பிளாக் போர்டு இருக்குது. இது வந்து ஸ்கூலா ஜோ? இது வந்து இந்த சிறுவர் பாலர் பாடசாலையாக இருந்துச்சு என்ன?
அப்படி ஒண்ணுமா இருக்கு எனக்குன்னா.
ஓ, அந்த அந்த பாருங்க, பிளாக் போர்டு இருக்குது. பிள்ளையெல்லாம் வந்து எழுதி இருக்குது. இப்போ அரசு கட்டிடம் இது இந்த இதில் இருந்தபடிவா உயிர்கள் கொஞ்சம் தப்பிது. இப்போ இதுவே வந்து இரவு நேரத்தில் மக்கள் தூங்கி கொண்டு இருந்தாங்கன்னா இந்த பகுதி ஃபுல்லாக வந்து சரி. வா சரி பாருங்க இப்படி இருக்கேன். ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருக்குது. இந்த ரூமை தாண்டி அந்த பக்கம் இந்த பக்கமும் ஒன்றுமே இல்லை. இது வந்து எத்தனை மாடி கட்டடமாக இருந்தது ஜோ?
இது ஒரே இது தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு பில்டிங் வீடு மாதிரி செஞ்சிருப்பாங்களா இருக்கணும்.
ஓ, என்னடா அந்த ஸ்டெப்ஸ் வந்து அங்கே மேலே வரைக்கும் கிடக்கு, அந்த அங்கே வரைக்கும் கிடக்கு. அந்த ஓ அந்த தொங்கல் வரைக்கும் இருக்குது ஸ்டெப்ஸ்.
பெரிய பில்டிங் இருந்திருக்குன்னா.
ஓ, அவங்ககிட்ட கேட்போம் என்ன இது எத்தனை மாடி கட்டடம் உண்டு. அந்த பக்கமெல்லாம் ஃபுல் வீடுகள் எல்லாமே வந்து டேமேஜ். அதில் இருந்த வீடுகள் எல்லாமே வந்து எல்லாமேன்னு சொன்னால் ஒரு 6-7 வீடு ஃபுல்லாக வந்து போயிட்டுது. ஒரு 5 வீடு கிட்டப்ப சேதம் அடைஞ்சிட்டு அஞ்சு பாருங்க. நாங்கள் இந்த பக்கம் நின்று அடுத்த இதுக்கு அடுத்த ஆப்போசிட்டுக்கு போகிறோம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் தான். இங்கே பாருங்க, இந்த சேர் எல்லாம் வந்து துப்புரவு செய்து கொண்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு சோகமான நிலை என்ன, பத்திரப்படுத்தி கொண்டிருக்காங்க அவங்களோட பொருட்களை. இந்த கழுவி கழுவி சேர் எல்லாம் வந்து தூக்கிட்டு வராங்க.
පොඩ්ඩක් කතා කරන්න පුළුවන්ද? මේ මෙයා අහනවා මේ බිල්ඩින්ග මේ ලොකු එකක්ද කියලා. ඒ කියන්නේ ආ ඉස්කෝලේ.
ඔව්, ඉස්කෝලේ. ඔව් ඉස්කෝලේ.
ස්කූල්.
ஸ்கூல் என்னது?
ඉස්කෝලේ තිබ්බේ, ඒක වහලා තිබ්බේ.
ආහා.
ඊට පස්සේ අපේ වැඩිහිටි සමිතිය තමයි ඒක තියන්නේ.
ஆ ஸ்கூல் ஒன்று தான் இருந்திருக்கு. அப்ப அந்த ஸ்கூலை மூடவும் தான் அதுக்கப்புறம் தான் அந்த உங்களோட வயோதிபர் சங்கம் இது பண்ணிருக்காங்க.
ஆ அப்படி.
සමිතිය.
ஆ
இது பாருங்க, அவங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பத்திரப்படுத்தி கொண்டிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் வந்து அது பாடசாலையாக இருந்திருக்குது. திரும்ப காலப்போக்கில் அது வந்து முதியோர்களுக்காக வேண்டி அந்த அதை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவங்க வந்து இருக்கிறதுக்காக வேண்டி, இனி வேறு வேறு தேவைகளுக்காக வேண்டி அது ஃபுல்லாக வந்து சரி.
ඒක ඉස්කෝලේ වහලා දැන් අවුරුදු ගාණක්
சரி பாருங்க, இந்த பக்கம் இதுவும் இந்த இந்த நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிற இந்த கட்டடம் வந்து ஆபத்தான இதெல்லாம் இருக்குது. எப்படி அடிச்சு போயிருக்குன்னு பாருங்க.
අයින් කරන්න. ආ ඒක මේක විතර ගන්න මේ පැත්තෙන් ගිහින්.
අර පැත්තෙන් තියෙනවා. හෝදන්න බෑ වැස්සනේ.
නෑ.
ඔව් අයියට කතා කරන්නකෝ.
කො යා දෙලි කරනවා.
අයියට කතා කරන්න කතා කරන්න පැත්තෙන්.
දැන් එන්නකෝ. නේ.
பாருங்க, எல்லாருமே வந்து வயசான ஆட்கள் தான் இந்த இடத்த வந்து இந்த எஞ்சி இருக்கின்ற பொருட்களை வந்து மீட்டு கொண்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு சோகமான நிலை. போகிறதுக்கு போகக்கூடாதோ ஏன்னா சரி இல்லை. இப்போ இந்த பில்டிங்கும் வளைச்சு ஃபுல்லாக வந்து இதுவும் வந்து உடிகிற நிலைமையெல்லாம் இருக்குது.
ஐயா நம்ம உடஞ்ச அடி
අයිනේ එන්න එපා කියන්න.
அங்கால நிற்க வேணாதாம். அங்கே பாருங்க உடஞ்சிருக்குது. தெரியாமல் இல்லாமல் அந்த இடத்த நின்றா சரி.
වහිනවනේ. තේරෙනව මේ.
இங்கே பாருங்க, நாங்கள் அப்படியே அந்த வீதியிலிருந்து இந்த இடத்துல அப்படியே திரும்ப இந்த கீழே வந்து கொண்டிருக்கோம். இந்த பகுதியில் இருந்த வீடு எல்லாமே வந்து சரி, இப்போ எஞ்சி இருந்த வீடுகளும் டேமேஜாக இருக்குது. இப்போ இன்றைக்கு நாளைக்கு விழுற நிலைமையில இருக்குது. ஓண்டாப்பா, அங்கே பாருங்க பைக் இருக்கிறடே, டிஸ்கவர் டிவிஎஸ் பைக் என்ன. இந்த பைக்கு வந்து மண்ணுக்குள்ளே தான் எடுத்துக்காங்க. ஆ உள்ளுக்குள்ளே தான் எடுத்துக்காங்க. சரி பாருங்க பைக். சரி, இதுக்கு மிச்சமாக இந்த பைக் எப்படி எனக்கு எடுக்குது? சரி, இந்த கைக்குட்டையெல்லாம் வந்துருக்குது. பாருங்க, இந்த இடத்துல இருந்த வீடு எல்லாமே வந்து சரி, பெரிய வீடு, பிளேட் போட்ட வீடு, கேமராலாம் போட்டிருக்காங்க. இந்த கேமராலாம் தொங்குது. சரி, இப்போ இவங்க எல்லாம் வந்து எங்கன்னு தெரியாது, விட்டு விட்டு தான் எல்லாரும் போயிட்டாங்க. சரி பாருங்க, இந்த கல் வந்து வீட்டுக்கு முன்னுக்கு அவங்களோட இந்த இதுக்குள்ளே வந்து கிடக்கு. சரி, இந்த பெரிய பாறங்கல்லுண்டு அங்கே இருந்து இந்த பாறங்கல் அவ்வளோ தூரத்தில் இருந்து இங்கே வரைக்கும் மாறி மாறி வாரேன்னு சொன்னால் இப்படி வந்திருக்க முடியும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வேகமாக வந்திருக்குமெண்டு. வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு முன்னுக்கெல்லாம் கிடக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருந்த தூண் எல்லாமே வந்து சரி வீட்டு பக்கம் விழுந்திருக்குது. கட்டபுடி. பாருங்க, அப்பா இப்படி இருக்கண்டு. அதில் இருந்த வீடெல்லாம் அப்படியே கொண்டு போயிட்டு இந்தா சரி அந்த பக்கம் எங்களுக்கு போயிடலாம் இருக்கு. ஏண்டா அவ்வளோ பெரிய பள்ளம். சரி, அவங்களோட லொக்கர் எங்கே கிடக்குண்டு.
நாங்கள் இப்போ அங்கே நின்று அமர்ந்து நாங்கள் அந்த மலையில் அங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் இருந்து இந்த கருங்கல் இங்கே வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அவங்களோட வாகனத்தை எல்லாம் வந்து விட்டு அப்படியே போயிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பைக் அவங்க பாவிச்ச பைக் இது, டிவிஎஸ் பைக். டயர்லாம் புது tyre. English number T set TVS bike. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை எடுக்கிறதுக்கே இப்போ 2 நாளைக்கு 2 பேர் வேலை செய்யணும் போல. இதில் வைக்கிறதுல அப்புறப்படுத்தி மண் எடுத்து இந்த பைக் எடுத்து இதுக்கு பிறகு எனக்கு எங்கே ஓடுறேன் ஜோ? ஆ ஓ ஓகே அவர்களே, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். இப்போ இந்த இடத்துலேருந்து மற்றொரு பிரதேசத்துக்கு போக போகின்றோம். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைந்திருங்கள். அப்போ நாங்கள் கண்டியில் வந்து இப்போ நின்று கொண்டிருக்கின்றோம். கண்டியில் வந்து என்னென்ன விபத்துக்கு இடம்பெற்றது, எப்படியான அனர்த்தங்கள் ஏற்பட்டது எல்லாமே வந்து நீங்கள் செய்தியில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோலூடாக நேரடியாக எப்படி பாதிக்கப்பட்டிருக்கின்ற எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கே பாருங்கள், அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருந்துன்னு சொன்னவங்க, அந்த அரசு கட்டடம் அங்கே அந்த அரசு கட்டடம் இருந்த அந்த கட்டடம் வந்து எங்கே கிடக்குன்னு பாருங்க. அந்த பார்த்தீங்களா, இந்த கிடக்கு பார்த்தீங்களா? நான் போஸ்ட் ஆஃபீஸ் இப்போ தான் நான் கண்டேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்தா லெட்டர் போடுறது அந்த இது இருக்குது. இந்தா பார்த்தீங்களா ஜோ? அப்போ இவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்திருக்குது. ஆனால் இப்போ பாருங்க, பெரிய ஒரு பள்ளத்தாக்கு இடம் பெற்றுது. அப்போ ஆரம்பத்தில் இந்த கல் எப்படி வந்திருக்கும்?
இல்லை, அதுலேருந்து அவ்வளோ பெரிய கல்லே வந்திருக்காருங்க.
அதுதான் எப்படி என்ன. சரி, ஓகே உறவுகளே, தொடர்ச்சியாக வந்து இணைந்திருங்கள். இன்றைய நாள் செய்தியாக சதீப் ரிப்போர்ட் சேனல் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் தற்பொழுது இந்த பிரதேசத்தில் வந்து இடம்பெற்ற இந்த விபத்தை வந்து நேரடியாக பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு செய்திகளுடன் இணைந்திருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள். பாய்.